திருப்பி இருந்து சொல்லிட்டே இருக்காரு, நாங்க திமுகவை மட்டுமே நம்பி இல்லை அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்றாரு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து எப்படி பாக்குறது?
இல்ல, உண்மையிலேயே வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளுக்கு திமுகவின் மேல ஒரு மிகப்பெரிய நல்ல அபிப்பிராயம்லாம் கிடையாது. வேற வழி இல்லாம இன்னைக்கு அந்த கூட்டணியில இருந்துட்டு இருக்காங்க. தேர்தல் சமயத்துல அது எப்படி வேணாலும் மாறும். இவங்களுடைய கூட்டணி கணக்குகள் எப்படிலாம் மைனஸ் ஆக போகுதுன்னு நீங்க பார்க்க போறீங்க முதல்ல தேர்தல் அப்போ. அது ஒரு பக்கம். இன்றைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்காரு. நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு. சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா நான் வந்து என்னுடைய கூட்டணி கதவுகளுடைய கதவுகள்லாம் நான் வந்து மூடிட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
நான் தான் மூடி வச்சேன் அப்படின்ற விஷயங்கள்.
இதை உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா, திருமாவளவன் வந்து திமுக கூட இருக்கான்னு சொல்லி பெருமை பேசிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே அவர் மறைமுகமான செய்தியை வந்து திமுக கொடுக்கறதா தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. மிக தெளிவா சொல்றாரு, தாவேக்காவோடனான கூட்டணி கதவையும் நான் தான் மூடுனேன், அதிமுகவோட கூட்டணி கதவையும் நான் தான் மூடுனேன்னு அவர் சொல்ற பொழுது அவராக மூடி வைத்திருக்கிறாரே தவிர்த்து அவர் நினைத்தால் திறக்க முடியும், அவர் நினைத்தால் திறக்க முடியும்னு ஒரு ஆப்ஷன் இருக்காங்க. அதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. சோ இவர் வந்து இந்த கூட்டணி கணக்கை வைத்துக் கொண்டுதான் இது ஒரு மறைமுக எச்சரிக்கையாக தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு திமுகவுக்கு.
இது ஒரு மறைமுக எச்சரிக்கை தானே.
ஏன்னா இவர்களுடைய செயல்பாடு அந்த அளவுக்கு மோசமா இருக்கு, மக்கள் மத்தியில் அந்த அளவுக்கு அதிருப்தி உண்டாயிருக்குது. எப்படி இருந்தாலும் இவரால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஆட்சியை பிடிக்க முடியாது. குறிப்பாக கூட்டணி மட்டும் இல்லைன்னா திமுகவால் சத்தியமா ஆட்சி வர முடியாதுங்க.
ரெண்டாயிரத்தி பதினாலே அதை நம்ம ஓப்பனாக பார்த்துருக்கோம்.
நீங்க திமுகவுடைய வரலாற்றிலேயே கூட்டணி இல்லாம அவங்களால ஆட்சிக்கு வர முடியாது. இதுதான் கள நிலவரம், இதுதான் உண்மை, இது திமுகவுக்கே தெரியும். அதனாலதான் எப்படியாவது கூட்டணி கட்சிகளை தன்னோட கூடவே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அப்படி வச்சிருக்கும் போது கூட அந்த கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கப்படுதா? கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களுக்கு மரியாதை இருக்குதா? எம்பிக்களுக்கு மரியாதை இருக்கான்னு கேட்டா இங்க கிடையாது. ஒரு குடும்ப ஆட்சி, ஒரு குடும்பத்துல இருந்தா இருக்கு வரவங்களுக்கு தான் பதவி அப்படின்ற ஒரு நிலைப்பாடு தான் இங்க இருக்குது. இன்றைக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை விட மிக அறிவார்ந்து பேசக்கூடியவர்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறாங்க. அண்ணன் திருமாவளவன் இருக்காரு, வைகோ இருக்கிறாங்க, பல பேர் இருக்கிறாங்க. ஏன் அவர்களெல்லாம் துணை முதலமைச்சர் ஆக முடியல? ஏன் அவர்கள்லாம் ஆகக்கூடாதா? உங்களை விட அறிவார்ந்து பேசக்கூடியவர் தானே, ஏன் ஆக முடியல? ஏன் அமைச்சராக்க முடியல? ஏன் ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்க முடியல? அப்ப உங்க குடும்பம் மட்டும் நீங்க வாழணும்னு எதிர்பார்க்கறீங்கன்னா எத்தனை நாட்கள் தான் அவர்கள் பொறுத்துக்கிட்டு இருப்பாங்க? அதனால இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கும் பொழுது